ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி கட்டிங்ஸ் வாட்டர் பாட்டிலில் நம்ம மண் எப்படி ரெடி பண்ணி நடலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு புது விதமான சாமந்தி செடி நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து அந்த கலர் வளர்த்தது இல்லை, பர்பிள் கலர்லேயே டபுள் கலராக தெரிஞ்சுது, அதனால வாங்கினேன். அது நம்ம கட்டிங்ஸ் பண்ணி வாட்டர் பாட்டிலில் நடலாம் வேர் பிடிக்கிறதுக்கு. இந்த பிளான்ட் பாருங்கள், நேற்று வந்து வீடியோ பண்ணியிருக்கேன். இது நட்டு நம்ம மூணு பக்கம் மூணு கிளை வச்சு தொட்டியில், சின்ன தொட்டியில். இப்போ இந்த கலர் நட்டிருக்கிற பாருங்கள், காலையில் தான் கட் பண்ணி நான் நட்டிருக்கிறேன். இன்னும் வேர் பிடிக்கல, இப்போ தான் காலையில் வச்சுருக்கேன் கட்டிங்ஸ் பண்ணி. ஏன்னா புதுசாக செடி வாங்கினா ஒரு மூணு கட்டிங்ஸ் நட்டுடணும் ஒவ்வொரு தொட்டிலலாம். அப்போ தான் புது செடி சப்போஸ் காஞ்சி போச்சுன்னா கூட நம்மக்கிட்ட இது போல் இருந்துக்கிட்டே இருக்கும் பிளான்ட்டு. நம்ம எப்போவுமே பதியம் பண்ண செடி தான் நல்லா வளரும். இந்த செம்பருத்தி செடியில் ரெண்டு பூ பூத்துருக்கு, இன்னும் நடலை. அதுக்கப்புறமா கொஞ்சம் மண் ரெடி பண்ணிட்டு நம்ம நடணும் செம்பருத்தி செடி. ஒரு வாட்டி ஆரஞ்சு கலர் கூட நான் வளர்த்திருந்தேன், அது நிழல்லே வச்சு காஞ்சிடுச்சு. அதுக்கு தான் நம்ம வெயிலில் வைக்கணும்னு சொல்கிறது. செம்பருத்தி செடியெல்லாம் வெயிலில் தான் வைக்கணும். பாருங்க, இந்த சாமந்தி செடி பாருங்கள், எப்போவுமே ரெகுலராக பர்பிள் கலர் நம்ம வாங்குவோம். ஆனால் அதுலேயே கொஞ்சம் லைட் கலர் ஒயிட்டெல்லாம் சேருது, எல்லோ கூட சேருது, சந்தன கலர் போல். அதனால இது வந்து மூணு கலர் போல் இருக்குது. அதனால சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த சாமந்தி செடி வாங்கினேன். இந்த சாமந்தி செடியிலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம கட்டிங்ஸ் எடுத்துடணும். அதுக்காக தான் இவங்க வந்து ஏதோ களிமண் போல் நட்டிருக்காங்க. களிமண்ணெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வேறு மண்ணில் தான் நடணும். இப்போ நம்ம வந்து கட்டிங்ஸ் மட்டும்தான் நான் வைக்கிறேன். பாருங்கள், வாட்டர் பாட்டிலு. இப்போ நம்ம வந்து இந்த வாட்டர் பாட்டில் வந்து பழைய மண், மண் மணல், சாயிலோட ரிவர் சாண்டு கலந்த மண் இது. கூடவே நீங்கள் வந்து கவுடங்க இருந்தால் போடுங்க, இல்லைனாக்கா நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு அப்படியெல்லாம் சப்போஸ் அரைச்சி நீங்கள் இதுலேயே மண்ணுலேயே கலந்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா பூமி மண் இருந்ததுன்னா பூமி மண் மட்டுமே போட்டால் கூட நல்லா தான் வேர் பிடிக்கும். பூமி மண் இருந்தால் நீங்கள் பூமி மண் கூட எடுத்துக்கலாம். இது போல் நான் தொட்டி மண் பழைய மண் தான் எடுத்துருக்கிறேன். நம்ம இதுலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி நடலாம்னு சொல்லிட்டு எப்போவுமே வாட்டர் பாட்டிலுக்கு நிறைய ஹோல்ஸ் போட்டுக்குங்க. இங்கெல்லாம் கூட போடுங்க. நான் வந்து பழைய பாட்டில் ஏற்கனவே வச்சுருந்ததுனால இதில் கனகாம்பரம் செடி வச்சுருந்தேன். நான் வேறு பாட்டில் நட்டுட்டேன், வேர் பிடிச்சிச்சு அது. இது போல் பாட்டிலில் வந்து நிறைய ஹோல்ஸ் போட்டுக்கணும். இங்கெல்லாம் கூட போட்டுக்குங்க, ரெண்டு மூணு போட்டுக்கினா நல்லது தான், தண்ணி வெளியே வந்துடும். நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த பழைய மண்ணிலே நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக உள்ளே போயிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே நம்ம தண்ணி ஊற்றும் போது போயிடும். மண் பாருங்கள் நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. சாயில் வந்து எப்போவுமே ரிவர் சாண்டு, மண், காய்கறி வேஸ்ட்டு அதெல்லாம் கலந்து நீங்கள் நடுறதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் கம்போஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அந்த சாயிலில் நட்டிங்கன்னா சூப்பராக செடி வளரும், சூப்பராக வளரும். சாமந்தி செடி கட்டிங்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா.
சப்போஸ் பழைய மண் இல்லை ரெட் சாயில் தான் இருக்குன்னா நீங்கள் ரெட் சாயிலே ரிவர் சாண்டு சேர்த்துட்டு நட்டுடுங்க. அப்புறம் கூட நீங்கள் கொஞ்சம் வே ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து வேர் பிடிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்துக்கலாம். இந்த சாயிலுக்குள்ளேயே முன்னாடி கலந்து வச்சுக்கணும்னு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நான் வீடியோஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். காய்கறி வேஸ்ட்டு, அப்புறம் வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல் எல்லாம் சாயிலில் கலந்து கூட வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி கூட வைக்கலாம். ஆனால் நீங்கள் இல்லைன்னா நீங்கள் உடனே செய்யணும் நட்டுடணுன்னா நீங்கள் ரிவர் சாண்டு ரெட் சாயிலில் கூட கலந்துக்கலாம். அப்படியே வச்சுட்டு நட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கூட எருவெல்லாம் நம்ம ஊற்றலாம். அதாவது எந்த எரு போடுறீங்களோ அதெல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சப்போஸ் அப்படியெல்லாம் நட்டிங்கன்னா எரு போடாமல் வேர் பிடிச்ச உடனே லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கணு பகுதி வச்சிங்கன்னா நல்லா வளரும். அதாவது வேர் பிடிச்சி சீக்கிரமாக வளரும். இந்த ரெண்டுமே கணு பகுதி தான். இந்த சைடில் பிரான்ச்சஸ், மெயின் பிரான்ச்சஸ்லேருந்து நீங்கள் இங்கேருந்து உடச்சிங்கன்னா இந்த மாதிரி கணு பகுதி வரும். அது கூட நீங்கள் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிக்கும் இந்த இடத்துல. இப்போ மண்ணில் நம்ம தண்ணி ஊற்றினோடனே பாட்டிலேருந்து இறங்கிடணும். நீங்கள் பாட்டில் நடுறீங்களோ வாட்டர் பாட்டிலில் நடுறீங்களோ, ஆனால் எதில் நட்டாலும் நம்ம செடியில் அதாவது தண்ணி ஊற்றுனீங்கன்னா சாயிலில் கீழே இறங்கிடணும் கண்டிப்பாக. அப்போ தான் நல்லது. இல்லைன்னா இந்த கிளை வந்து அழுகிடும். அதுக்காக சொல்கிறேன். ரொம்ப மேலுக்கும் வைக்கக்கூடாது, ரொம்ப கீழேயும் வைக்கக்கூடாது. கொஞ்சம் கால் பங்கு வைக்கணும். பாருங்கள் பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் இங்கேயும் ஒரு கணு இருக்கும் இலை வர்றதுல, அது வரைக்கும் நீங்கள் நடணும். சப்போஸ் ஆலுவீராலாம் நீங்கள் ஜெல்லு வந்து தடவிட்டு வைக்கலாமான்னா வைக்கலாம். இப்போ நம்ம மொட்டோடு வைக்கிறோம். இந்த மொட்டு கூட பூ பூத்துரும், பெருசாயிட்டு பூ வரும். சப்போஸ் பெரிய பூ மொட்டு வந்து அழுகிட்டா கூட இந்த சின்ன மொட்டெல்லாம் பெருசாகும். வேர் பிடிக்கிறதுக்குள்ளே சின்ன மொட்டெல்லாம் பூவாக மாறிடும். சில டைமில் சாமந்தி செடியெல்லாம் ரேர் கலர்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் உடனே இது போல் கட்டிங்ஸ் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நம்ம இல்லைன்னா திருப்பி அது அந்த செடி தேடிக்கிட்டே இருக்கணும். அது போல் இல்லாமல் சொல்கிறேன் நான். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.